ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அரக்கோணம் லியோ கார்ஸில் அடுத்த வண்டி வந்திருக்கு. வாங்க, என்ன வண்டி வந்திருக்கு, என்ன ப்ரைஸில் வந்திருக்கு, என்ன மாடல் வந்திருக்குன்னு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்காக தான் நாங்கள் இருக்கோம். வாங்க, இந்த வண்டியை பற்றி வீடியோவில் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டி தான் Alto K ten V X I middle model வந்திருக்குதுங்க. ஆல்டோவில் K ten V X I middle model thousand சிசிங்க. Engine ரூமை ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. இன்ஜின் ரூமில் எங்கும் ரெஸ்ட் இருக்காது. நான் இன்ஜின் ரூமை உங்களுக்கு தெளிவாக காமிச்சிட்றேன். இந்த வண்டியை வந்து ஓட்ட பழக, ஒரு வீட்டில் யாருன்னா ரெண்டு பேர் ஓட்ட கற்றுக்கணும் அப்படி ஆசைப்படுறவங்க இந்த வண்டி எடுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வண்டி நல்லாயிருக்கும். அதே மாதிரி சின்ன ஃபேமிலிக்கு ஒரு நாலு பேர் தான் இருக்கும் ஃபேமிலியில், எங்களுக்கு சின்ன வண்டி போதும், ஹை பட்ஜெட் வேணாம், லோ பட்ஜெட்டில் வேணும்னா அந்த மாதிரி ஆளுங்க இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். சேசஸ் நம்பர் இது. இன்ஜின் ரூம் பார்த்துட்டிங்களா, ரொம்ப குட் கண்டிஷனில் இருக்கும். இன்ஜின் ரூமில் எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. இன்ஜினும் எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. லோ மைலேஜ் தான் ஓடி இருக்குது. நாற்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனரில் வந்திருக்கு. மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, சிங்கிள் ஓனரில் வந்திருக்கு. கிலோமீட்ரு வெறும் நாற்பத்தி ஆறாயிரம் தான் ஓடி இருக்குது. வண்டி எடுக்கும்போது இன்சூரன்ஸ் இல்லைங்க. இன்சூரன்ஸு நம்ம போட்டு வச்சுருக்கோம். ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குது. பொல்யூஷன் கரண்ட் பண்ணி நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரீயாக நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். டயர் பாயிண்ட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். டயர் போடுற கம்ப்ளைண்ட்டும் இல்லை உங்களுக்கு. இந்த வண்டி எடுத்திங்கன்னா எந்த செலவும் இல்லை. வண்டி பாடி சைடு பாடி பாருங்கள், ரைட் சைடில் எந்த ஒரு சின்ன டென்ட்டு ஒன்றே ஒன்று தான் இருக்குது. டோட்டல் வண்டி பாடி சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இடம் இல்லை மூணு இடம் தான் சின்ன சின்ன டென்ட்டு கிராச்சஸ் இருக்கும். வேரியண்ட்டு பாருங்கள், V X I middle version Alto K ten. Front number plate இல்லைங்க, ஆர்டர் போட்டிருக்கு, வர வச்சு மாட்டி கொடுத்துருவோம். வண்டி எடுக்கும்போது கஸ்டமருக்கு நம்பர் பிளேட் போட்டே கொடுத்துருவோம். திருப்பியும் வண்டி தகவல் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனரு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. பொல்யூஷன் போட்டு கொடுத்துருவோம். வண்டி மேலே ஐம்பது நூறு எந்த பெனால்ட்டி இருந்தாலும் அதை கிளியர் பண்ணி உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். ஃபஸ்ட்டு ஓனரை வாங்குறவங்க ரெண்டாவது ஓனராக மாறுவாங்க. டயர் பாயிண்ட் நல்லா இருக்குது. கிலோமீட்டரும் லோ மைலேஜ் தான் ஓடி இருக்குது. வண்டி வெரி நீட் அண்ட் குவாலிட்டியில் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வண்டியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி. இந்த வண்டி இருக்கிற இடம் அரக்கோணம் லியோ கார்ஸ், ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஊர், லியோ கார்ஸ் ஹவுசிங் போர்டு பகுதியில் வந்தீங்கன்னா லியோ கார்ஸ் இருக்கும், அங்கே தான் இருக்குது. இன்டீரியலும் காமிச்சிட்றேன் பாருங்கள்.
இன்டீரியல் கம்பெனி சீட்டு ஒரிஜினல் சீட்லேயே இருக்குது. ஷீட்டு மட்டும் கொஞ்சம் வாஷ் பண்ணி கொடுத்துருவோம். டேஷ்போர்டெல்லாம் பாருங்கள், வெறும் நீட்டாக இருக்கும், ரொம்ப நீட் அண்ட் குவாலிட்டியில் இருக்கும். சோனி செட்டு இருக்குது. ஏசி வெரி குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியில் வர ஃபீச்சர் சொல்லிடுறேங்க. ரெண்டு டோர் பவர் விண்டோ வரும், ரெண்டு டோர் மேனுவல் வந்துடும், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். Back seat interior A C power steering power window, ரெண்டு டோர் பவர் விண்டோ வந்துடும். ரெண்டு door power window, A C power steering. வண்டி ரொம்ப நீட்டாக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க, கண்டிப்பாக அரக்கோணம் லியோ கார்ஸ்க்கு வந்து இந்த வண்டியை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த வண்டியை ஓட்டி போகலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வண்டியோட ப்ரைஸை பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ரெண்டு ஐம்பது கோட் பண்ணுறாருங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுறாரு. வாங்க, அது ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் மனசுக்கு பிடிச்ச ரேட்டு கேளுங்க, பேசி முடிச்சு கொடுக்கலாம். ரொம்ப பெரிய நெகோஷியபிள் வராது, சின்ன நெகோஷியபிள் பண்ணி முடிச்சு கொடுக்குறோம். முடிச்சு கொடுக்குற விலையிலேயே நேம் ட்ரான்ஸ்ஃபரும் இன்சூரன்ஸ் ட்ரான்ஸ்ஃபரும் நாங்களே உங்களுக்கு இலவசமாக பண்ணி கொடுத்துருவோங்க. கண்டிப்பாக வாங்க, வந்து டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.